Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். வெளிநாடுகளில் உள்ள ஆபத்தான இலங்கையர்களை தேடும் அனுர அரசு. தமிழர் பகுதியிலிருந்து தென்னிலங்கை சென்ற பேருந்து கோர விபத்து, ஒருவர் பலி, பலர் காயம். அதிபர் ஆசிரியர் மீது வாள்வெட்டு, தமிழர் பகுதியில் சம்பவம். கதிரையில் இருந்து விழுந்து காயமடைந்த பசில் ராஜபக்ச. யாழில் ஊடகவியலாளரின் மோட்டார் சைக்கிள் மீது தாக்குதல். யாழில் மின்சாரம் தாக்கி குடும்பஸ்தர் உயிரிழப்பு. யாழில் கடத்தப்பட்ட யுவதி திடீரென வெளியிட்ட பகீர் காணொலி. காத்தான்குடியில் விசேட சுற்றி வளைப்பு, 42 பேர் அதிரடியாக கைது. நாட்டின் பல பகுதிகளில் இன்றும் மழை. தொடர்வன விரிவான செய்திகள். வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள ஆபத்தானவர்களான 20 இலங்கையர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அவர்களை கைது செய்வதற்கான சர்வதேச போலீசாரால் ஏற்கனவே சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளனர். குறித்த 20 பேரும் தலைமறைவாகியுள்ள நாடுகள் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். வெளிவிவகார அமைச்சுடன் இணைந்து திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்களை சேர்ந்தவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்களைச் சேர்ந்த 11 பேர் இதுவரை நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் போலீசார் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு வெள்ளவாய பிரதான வீதியின் வெளியார பகுதியில் மட்டக்களப்பில் இருந்து காலி நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்துக்கு முன்னால் பயணித்த லொரியின் பின்புறத்தில் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இன்று அதிகாலை 2:45 மணியளவில் இடம்பெற்ற இந்த விபத்தில் 12 பயணிகள் மற்றும் லொரியின் ஓட்டுநர் காயமடைந்து தங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் ஆபத்தான நிலையில் இருந்த பயணியொருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் வெளியிடப்படவில்லை. சடலம் தங்காலை மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தங்காலை போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அக்கரைப்பற்று காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஆலையடி வேம்பு பகுதியில் பிரபல பாடசாலையின் அதிபர் மற்றும் ஆசிரியர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தாக்குதல் சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அக்கரைப்பற்று ஆலையடி வேம்பு பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் காப்போத்த சாதாரண தர மாணவர்கள் சிலருக்கு விசேட பயிற்சி செயலமர்வு ஒன்று இடம்பெற இருந்துள்ளது. இது தொடர்பில் அதிபரின் உத்தரவுக்கு அமைய நேற்று சம்பந்தப்பட்ட மாணவர்களின் வீடுகளுக்கு சென்ற ஆசிரியர் நாளைய பயிற்சி செயலமர்வுக்கு செல்வதற்கு ஒன்று கூடுமாறு குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு சில மாணவர்களது வீட்டுக்கு சென்று தகவலை வழங்கிவிட்டு இன்னும் ஒரு மாணவியின் வீட்டுக்கு சென்று தகவலை சொல்ல முற்பட்ட நிலையில் அவ்வீட்டில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதுடன் அவ்வீட்டில் இருந்து வெளிவந்த ஒருவர் ஆசிரியரை வாளால் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு சென்ற அதிபர் மீதும் வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்குள்ளான அதிபர் மற்றும் ஆசிரியர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரும் பொதுமக்களின் உதவியுடன் அக்கரைப்பற்று காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் காவல்துறையினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் அண்மை காலமாக அச்சுறுத்தும் நிலை அதிகரித்து வருவதுடன் வீதிகளிலும் பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை உருவாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச கதிரையிலிருந்து கீழே விழுந்து காயமடைந்துள்ளதால் அவர் 6 மாத காலத்துக்கு விமானத்தில் பயணிக்க கூடாது என வைத்தியர்கள் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படும் 500 லட்சம் ரூபாய் பணத்தை பயன்படுத்தி மாத்தறை பிரதேசத்தில் உள்ள காணியொன்றை வாங்கியமை தொடர்பில் பசில் ராஜபக்ச உட்பட நால்வருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்த 2 சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகிய நிலையில் பசில் ராஜபக்சவும் அவரது மனைவியின் சகோதரியான அயோமா கலப்பத்தி என்பவரும் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதன்போது நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி பசில் ராஜபக்சவுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் மே மாதம் 23ஆம் தேதி வரை மாத்திரமே வெளிநாடு செல்ல நீதிமன்றத்தினால் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் பசில் ராஜபக்ச நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதனால் பசில் ராஜபக்சவின் பிணையை ரத்து செய்து அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்க வேண்டும் என சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தார். இதன்போது பசில் ராஜபக்ச சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி பசில் ராஜபக்ச இலங்கைக்கு வருவதற்காக மே மாதம் 18 மற்றும் 19ஆம் தேதிக்கு விமான பயணச்சீட்டை முன்பதிவு செய்திருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் கதிரையிலிருந்து கீழே விழுந்து காயமடைந்ததால் அவர் 6 மாத காலத்துக்கு விமானத்தில் பயணிக்க கூடாது என வைத்தியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பசில் ராஜபக்சவின் வைத்திய அறிக்கைகளை பரிசீலித்த நீதவான் அவர் எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவில் உள்ள முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவை எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு மாத்தறை நீதவான் அருணபுத்துதாச நேற்று உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியில் நேற்று மாலை ஊடகவியலாளரின் மோட்டார் சைக்கிள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு சுயாதீன ஊடகவியலாளர் மரியசீலன் திலக்ஸ் நேற்று பிற்பகல் 3:30 மணியளவில் முன்பள்ளியொன்றின் விளையாட்டு நிகழ்வை செய்தி சேகரிப்பதற்காக சென்றுள்ளார். மோட்டார் சைக்கிளை வெளியில் நிறுத்திவிட்டு செய்தி சேகரித்துக் கொண்டிருந்த வேளை குறித்த விளையாட்டு நிகழ்வை பார்ப்பதற்காக வந்திருந்த இனம் தெரியாதவர்களால் ஊடகவியலாளரின் மோட்டார் சைக்கிள் சேதமாக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதை அடுத்து வடமராட்சி கிழக்கில் ஊடக சுதந்திரம் அடக்கப்படும் முயற்சியாக இது காணப்படுவதால் சம்பவத்துடன் தொடர்புடையவர்களை போலீசார் விரைந்து கைது செய்ய வேண்டும் எனவும் அப்பகுதி சமூக செயற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மருதங்கேணி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் மின்சாரம் தாக்கியதில் குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். மின்சார நிலைய வீதி சுன்னாகம் தெற்கு பகுதியைச் சேர்ந்த ராமசாமி ஸ்ரீகாந்தன் வயது 48 என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்பஸ்தர் பழைய போலீஸ் நிலைய வீதி சுன்னாகம் பகுதியில் பூவரசு மரத்தின் தடியை வெட்டியுள்ளார். இதன்போது அந்த தடி மின்கம்பியில் விழுந்துள்ளது. இந்நிலையில் அவர் மீது மின்சாரம் கடுமையாக தாக்கியதால் நிலத்தில் தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். பின்னர் அவரது சடலம் தெல்லிப்பறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் கடத்தப்பட்டதாக தேடப்பட்டு வந்த யுவதி தன்னை யாரும் கடத்தவில்லை என தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை காணொலியொன்றை வெளியிட்டு அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் பட்டத்தரிப்பு பகுதியைச் சேர்ந்த 22 வயது யுவதியும் பூநகரி கௌதாரிமுனை பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளைஞனும் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் திருமணம் செய்துள்ளனர். பெண் வீட்டாருக்கு பயந்து இருவரும் தலைமறைவாக இருந்த நிலையில் பின்னர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இளவாலை காவல் நிலையத்துக்கு சென்றுள்ளனர். அங்கு வந்த பெண் வீட்டார் குறித்த யுவதியை பிரிப்பதற்கு முயற்சி செய்த போதும் இருவருக்கும் 18 வயது நிறைவடைந்ததாலும் இருவருக்கும் பிரிவதற்கு விருப்பம் தெரிவிக்காத நிலையில் அவர்களை பிரிக்க முடியாது என இளவாலை போலீசார் தெரிவித்தனர்.
இவ்வாறான பின்னணியில் வழக்கு நிறைவடைந்து வரும்போது பிற்பகல் 4:37 மணியளவில் பெண்ணின் சகோதரன் உள்ளிட்ட சிலர் அடங்கிய குழுவினர் அந்த இளைஞனை தாக்கிவிட்டு யுவதியை வாகனத்தில் ஏற்றிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டு தீவிர தேடுதல் நடவடிக்கைகள் இடம்பெற்ற நிலையில் குறித்த யுவதி தான் கடத்தப்படவில்லை என கூறி காணொலியொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த காணொலியில் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னை யாரும் கடத்தவில்லை, நான் தான் என்னை அழைத்து செல்லுமாறு என் அண்ணாக்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தேன். அதனால் தானே அவர்கள் என்னை கூட்டி கொண்டு சென்றனர். யாரும் என்னை தேட வேண்டாம், அடுத்த வழக்கிற்கு நான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவேன் என அந்த காணொலியில் அவர் தெரிவித்துள்ளார். ஐஸ், கேரள கஞ்சா, சிகரெட் மற்றும் பெருமளவிலான கசிப்பு போதைப் பொருளுடன் 42 பேர் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். 57 லிட்டர் கசிப்புடன் 25 பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் 4வரும், கேரள கஞ்சாவுடன் 8 பேரும், சிகரெட்டுடன் ஒருவரும், ஏனைய குற்ற செயல்களில் ஈடுபட்ட 4வருமாக 42 பேர் இவ்வாறு போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும், காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும், வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும், திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.